ஹாய் கைஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னு கேட்டீங்கன்னா கோவாவில் இருக்கிறோம்.
ஹே கைஸ், இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னா கோவாவில் இருக்கிறோம். கோவாவில் வந்து மட்கோவான் அப்படிங்கிற ஒரு இடத்துல வந்து இறங்கியிருக்கிறோம். ஓகே காய்ஸ், நான் நேற்று வந்து பார்த்துக்கிட்டா எர்ணாகுளம்லேருந்து கிளம்பி இன்றைக்கி வந்து மட்கோவானில் இறங்கியிருக்கிறேன். காலையில் பார்த்தீங்கன்னா மணி ஒரு அஞ்சரை இருக்கும். இப்போ நான் வந்து எங்கே போக போகிறேன்னா ஸ்ட்ரைட்டாக oldgoa போக போகிறேன். இந்த சைடு தான் ஒரு கொஞ்ச நேரத்தில் பஸ் ஸ்டாப் இருக்குது. இந்த இங்கேருந்து தான் நான் வந்தேன். இதுதான் மட்கோவான் ஸ்டேஷன். நீங்கள் ஆக்சுவலி நான் வந்து goa எப்படி வந்தேன்னா எர்ணாகுளம்லேருந்து ஸ்ட்ரைட் ட்ரெயின், அங்கேருந்து எர்ணாகுளம்லேருந்து மட்கோவானுக்கு ஸ்ட்ரைட்டாக ட்ரெயின் இருக்குது. அந்த ஸ்ட்ரைட் ட்ரெயினை பிடிச்சி நான் இங்கே வந்து இறங்கிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பஸ் ஸ்டேஷனுக்கு வந்துட்டோம். இங்கேருந்து நெக்ஸ்ட்டு பஸ் பிடிச்சி நம்ம நேராக oldgoa போகணும். இங்கே பஸ்ஸஸ் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது ரூபா நாற்பது ரூபா அப்படின்னு தான் கேட்குறாங்க ஒவ்வொரு ஒவ்வொரு இடத்துலேருந்து ஒவ்வொரு இடத்துக்கு போகிறதுக்கு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பார்த்து பிளான் பண்ணிக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஆக்சுவலி oldgoa வந்து ரீச் ஆகிட்டோம். இப்போ ஓல்டு கோவாவில் தான் இருக்கிறேன். ஓல்டு கோவாவில் இப்போ நான் வந்து ஒரு ஜஸ்ட் ஒரு லெமன் சோடா குடிக்கிறேன் ரெஃப்ரெஷ் ஆகிறதுக்கு. Because காலையில் எதுவும் சாப்பிட்டு போனால் தான் நல்லாயிருக்கும்.
Where is the church here? Where is the church? Ah, stu- ah.
Okay, இந்த சோடா குடிச்சு முடிச்சுட்டு நம்ம நடக்க ஆரம்பிப்போம். ஓகே, இங்கே வந்து ஓல்டு கோவாலேருந்து கொஞ்சம் திரும்பி இங்கே ஒரு பஜாருக்குள்ளே போகணும். பஜாருக்குள்ளே பார்த்துக்கிட்டிங்கன்னா இங்கே பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது. நிறைய ஆக்சசரிஸ், பேகு, துணி, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இங்கே ஊறுகாய் கடை கூட இருக்குது. பிக்கிள்ஸ்லாம் நிஜமாவே ஆசமாக இருந்துச்சு. பட் ப்ரைஸஸ் கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் தான். இங்கே வந்து இந்த பஜாரெல்லாம் தாண்டி தான் நம்ம உள்ள oldgoa சர்ச்சுக்கு போகணும். இப்போ நம்ம போயிட்டுருக்கிற சர்ச் என்னன்னு பார்த்தீங்கன்னா பேசிலிக்கா போம் ஜீசஸ் அப்படிங்கிற ஒரு சர்ச் தான். அதாவது அது வந்து எப்படின்னா லிட்ரலி இன்ஃபன்ட் ஜீசஸ் அப்படிங்கிற ஒரு பேர், அதை தான் அப்படி வச்சுருக்கிறாங்க. இந்த பெசிலிக்காக தான் நம்ம போயிட்டுருக்குறோம். இந்த சர்ச் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு நானூறு வருஷம் பழமையானதுன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த ஆர்கிடெக்சரே வித்தியாசமாக இருக்கும். இந்த oldgoa வந்து இப்போ நம்ம இருக்கிற இடம் வந்து பார்த்திங்கன்னா பழைய போர்ச்சுகீஸோட கேபிட்டல். இங்கே தான் வந்து பழைய oldgoa போர்ச்சுகீஸ் கே ஆட்சி பண்ண கேபிட்டல். அது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா இண்டிபெண்டன்ஸ்க்கு முன்னாடி இந்த இடம் தான் கேபிட்டலாக இருந்துச்சு. இப்போ வந்து இந்த சர்ச்சுக்குள்ளே நம்ம கேம்பஸில் என்ட்ரி ஆகிட்டோம். பேக்கை செக் பண்ணியாச்சு. இந்த இடத்தோட ஹிஸ்ட்ரி பற்றி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், நிறைய பேருக்கு தெரியும். goa வந்து இந்தியாவுக்கு அப்புறம் தான் இண்டிபெண்டன்ஸ் வாங்குச்சு. அதுக்கு முன்னாடி goa வந்து போர்ச்சுகீஸோட கண்ட்ரோலில் தான் இருந்துச்சு. அவங்க தான் இங்கே ஆட்சி பண்ணிகிட்டு இருந்தாங்க. இதுதான் நான் சொல்லிகிட்டு இருந்த அந்த சர்ச். இதுக்குள்ளே வந்து ரொம்ப முக்கியமான ஒருத்தரோட பாடி வைக்கப்பட்டதாக சொல்லிகிட்டு இருக்கு. அவர் யாருன்னா செயின்ட் ஃப்ரான்சிஸ் சேவியர். அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பானிஷ் மிஷினரியை சேர்ந்தவர். ஸோ உள்ளே போய் பார்ப்போம் என்ன இருக்குது அப்படிங்கிறத. இங்கே தான் வந்து அவரோட பாடியை பல வருஷமாக வச்சுருக்கிறதா சொல்லப்படுது. இதுக்குள்ளே தான் வச்சுருக்கிறதா சொல்லப்படுது. வாங்க போவோம், என்னங்கிறத பார்ப்போம்.
ஸோ இதுதான் சர்ச்சோட என்ட்ரன்ஸ். இதை பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த காலத்தில் கட்டப்பட்டது. ஒரு வித்தியாசமான போர்ச்சுகீஸ் ஆர்கிடெக்சரில் அவங்களோட அந்த போர்ச்சுகீஸ் ஸ்டைலில் வந்து கட்டப்பட்டது. பார்த்தீங்கனாலே தெரியும். நான் மறுபடியும் காட்டுறேன். ரொம்பவே வித்தியாசமாகவும் வெளியேருந்து பார்க்கவும் நல்லா கிளாசிக்காக இருக்கும். இப்போ வந்து கிறிஸ்மஸ் டைமுங்கிறனால வெளியே அந்த பந்தல்லாம் போட்டு டெக்கரேஷன் பண்ணி ஒரு மாதிரி ஆக்கி வச்சுருக்காங்க. மற்ற டைம் நீங்கள் வந்தீங்கன்னா நிஜமாக வெளியெல்லாம் இன்னும் ஃபோட்டோஸ் எடுக்கலாம். இங்கே உள்ளே வந்தாச்சு. நம்ம உள்ளே முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு காட்டுறேன். ஏன்னா கொஞ்சம் இடத்த மட்டும்தான் வீடியோ எடுக்க விட்டாங்க, நிறைய இடத்த வந்து வீடியோ எடுக்க விடலை. So here we go. உள்ளே வந்து பாருங்களேன், ரொம்ப ஸ்ப்ளெண்டிட்டாக ஆசமாக இருக்குது. இந்த இந்த கோல்டன் கலரில் இந்த முன்னாடி இருக்கிற டெக்கரேஷன்ஸ், அப்புறம் அந்த அல்டர், இது எல்லாமே வேறு லெவலில் இருக்குது. இங்கே வந்து நிஜமாவே உள்ளே வந்து நீங்கள் உள்ளே வந்து பார்த்தீங்கனாலே தெரியும், நல்லா ஒரு ப்ளசண்ட்டான ஒரு ஃபீல் கிடைக்கும். இங்கே தான் இன்னும் பிரசங்கம் பண்ணுவாங்க. ஸோ இங்கே உட்காந்து பார்த்தா இப்படி தான் வியூ தெரியும். இந்த சர்ச் வந்து வேர்ல்டு ஹெரிட்டேஜ் சென் இதில் வந்து இடம் பெற்றிருக்கு. இது வந்து ஒரு பில்கிரிம் சென்டர். இது வந்து ஒரு புண்ணிய ஸ்தலமாக அறிவிக்கப்பட்டுச்சு. இங்கே வந்து பல நாடுகள்லேருந்தும் பல இந்தியா இந்தியாவிலேருந்து பல மக்கள் பல இடத்துலேருந்தும் நிறைய பேர் சுற்றி பார்க்க வந்து இந்த இடத்துக்கு வராங்க. வருஷத்துக்கு நிறைய பேர் லட்சக்கணக்காக வராங்க இங்கே. அப்புறம் பார்த்திங்கன்னா நீங்கள் உட்காந்து ப்ரே பண்ணிக்கலாம், வேண்டிக்கலாம். நிறைய பேர் இங்கே வந்து வேண்டிக்கிறாங்க, அவங்க நினச்சது நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை. நிறைய பேர் இங்கே வந்து ப்ரே பண்ணுறாங்க. ஸோ இந்த இடத்தையும் நிறைய பேர் தொட்டு ப்ரே பண்ணிக்கிட்டதை நான் பார்த்தேன். ஸோ நான் வந்து இங்கே இங்கேயெல்லாம் எதுவும் இது பண்ணலை. நான் ஜஸ்ட் அந்த எல்லோரும் உட்காந்து ப்ரே பண்ணுற இடத்துல நான் ப்ரே பண்ணிக்கிட்டேன். ஸோ நான் மெயினாக வந்தது, நான் கிறிஸ்மஸ் அன்னைக்கு இந்த இடத்த எப்படியாச்சும் இங்கே வந்து ஒரு ஒரு ஹோலி வைபை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இங்கே வந்தேன். இது வந்து ஒரு Catholic church, Roman Catholic church, அந்த காலத்தில் கட்டப்பட்டது. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இந்த சர்ச்சோட ஒரு சின்ன ஹிஸ்ட்ரி என்னென்னா, இது அந்த காலத்தில் போர்ச்சுகீஸ்காரங்களால் கட்டப்பட்டுச்சு. எப்போ இந்த சர்ச்சை கட்டிட வேலை ஆரம்பித்தாங்கன்னா ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி நாலாம் ஆண்டு, thousand five hundred and ninety four அப்போ தான் இந்த கட்டிட வேலையை ஆரம்பித்தாங்க. அப்போ ஆரம்பித்து அப்புறம் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் கட்டி முடிச்சிட்டாங்க. ஃபுல்லாக பார்த்து நல்லா ரொம்பவே இங்கே பாருங்கள், மேலே உள்ள அந்த ஆர்ட்டெல்லாம் பயங்கரமாக இருக்குது. ஒவ்வொரு இடத்துலையும் பெயிண்டிங்ஸ் இருக்குது. ஒவ்வொரு பெயிண்டிங்ஸ்லேயும் ஒவ்வொரு மெசேஜ் இருக்குது. இங்கே வந்து நம்மளை ரொம்ப நேரம் நிற்க விடலை, நிறைய கூட்டம் வந்தனால. அதனால் எல்லாத்தையும் எக்ஸாக்டாக காட்ட முடியலை. ஸோ முடிஞ்ச அளவுக்கு வேகமாக தான் வீடியோ எடுக்க முடிஞ்சிச்சு. ஓகே, நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா, oldgoa வந்தீங்கன்னா மறக்காமல் இந்த சர்ச்சை விசிட் பண்ணி பாருங்கள். நிஜமாகவே இது வந்து இன்ட்ரெஸ்டிங்காகவும் அமேசிங்காகவும் இருக்கும்.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், செயின்ட் ஜேவியரோட பாடி, அவரோட உடம்பு வந்து இங்கே தான் வைக்கப்பட்டு வைக்கப்பட்டதாக சொல்லப்பட்டுச்சு. பட் என்னென்னா இப்போ வந்து அதை வேறு ஒரு இடத்துக்கு மாற்றி வச்சுருக்கிறாங்க. ஸோ அடுத்த வீடியோவில் நான் அதை வந்து காட்டுறேன். இங்கே தான் இருக்கும்னு நானும் நம்பி வந்தேன். பட் இங்கே இருக்கு. இந்த சர்ச்சில் வேலை செய்கிறவங்கெல்லாம் என்ன சொன்னாங்க அப்படின்னா, இங்கே சில காரணங்களால் இங்கேருந்து அவரோட உடம்பை வந்து இன்னொரு ஒரு சர்ச்சில் வச்சுருக்கிறோம், அங்கே போய் அங்கே போய் நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க அப்படின்னாங்க. ஸோ நமக்கு வேறு ஆப்ஷன் இல்லை, அந்த இடத்துக்கு தான் போய் பார்த்தாகணும். ஆல்ரெடி இங்கே கூட்டம் அதிகமாகிட்டே இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மியூசியம், அதுக்கப்புறம் அந்த காலத்தில் உள்ள பொருட்கள், இந்த ஸ்டாச்சியூஸ், அப்புறம் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. இந்த ஸ்டாச்சு வந்து நல்லாவே அமேசிங்காக இருக்குது. இங்கேருந்து அப்படியே மேலே ஏறி போனீங்கன்னா மேலே ஒரு ஆர்ட் கேலரி இருக்கும். அங்கே வந்து வீடியோஸ் ஃபோட்டோஸ் வந்து எடுக்க விடலை. அதுக்கு போனீங்கன்னா பத்து ரூபாய் கேட்பாங்க. இப்படியே போய் லெஃப்ட் எடுத்தால் வந்துடும் அந்த இடம். ஸோ அதுக்கு வந்து நம்ம இப்போ போ போகிறது கிடையாது. நான் ஆல்ரெடி விசிட் பண்ணிட்டேன் அந்த இடத்த. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கைஸ் இந்த சைடு ஓகே, நான் வந்து உள்ளே உள்ள விஷயங்களை காட்டிட்டேன். இப்போ வந்து உங்களுக்கு வெளியே உள்ள விஷயங்களை காட்டுறேன் கைஸ். பாருங்கள், வெளியே உள்ள பியூட்டியை வந்து நம்ம பார்ப்போம். வாங்க, இந்த சைடில் போய் அப்படியே காட்டுறேன் வாங்க. இங்கே பாருங்கள், இந்த செங்கல் இதெல்லாம் வந்து ஃபுல்லாக அந்த காலத்தில் கட்டப்பட்டது. பார்த்தீங்கன்னா தெரியும், பார்க்குறதுக்கே ஒரு ஒரு வின்டேஜ் லுக்கு தருது. நிஜமாகவே இந்த இடத்துக்கு சுற்றி பார்க்கலாம் வந்து. நீங்கள் நீங்கள் வந்து சீசன் டைம் இல்லாமல் மற்ற டைமில் லைக் ஆகஸ்ட்டு, செப்டம்பர், அக்டோபர் இந்த மாதிரி டைமில் இல்லை மே மாதம் இப்படி வந்தீங்கன்னா கூட இங்கே கொஞ்சம் கூட்டம் கம்மியாக இருக்கும். இந்த சர்ச் முன்னாடி பந்தல்லாம் போட மாட்டாங்க. வந்து ஃபோட்டோஸ் வீடியோஸ் எடுத்துக்கலாம்.
ஸோ கைஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். கோவாவில் இது மாத்திரம் இல்லை, நிறைய விஷயங்கள் இருக்குது. இனி அடுத்தடுத்த வீடியோஸில் நான் உங்களுக்கு செயின்ட் ஜேவியரோட பாடி இருக்கிற சர்ச்சு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கோட்டைகள், அதுக்கப்புறம் கோவாவில் இருக்கிற பீச்சஸ், பப் இதெல்லாம் காட்டுறேன். ஸ்டே டியூன்ட், அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஃபாலோ பண்ணுங்கள்.